Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பராக காரசாரமான நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு சைட் டிஷ், சப்பாத்தி சாதத்துக்குலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இட்லி தோசைக்கும் கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு அன்றைக்கி 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கிறதுனால 4 எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு 6 இல்லை 7 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது இந்த மாதிரி ஒரு டூத் பிக் இல்லைன்னா வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கம்பியில் போட்டு இதை நம்ம சுட்டு எடுத்துக்கணும். சென்டராக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சுட்டு எடுக்கும்போது வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்துட்டு மேலே நெருப்பில் காட்டி சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மேலே இருக்கிற தோல் வந்து கலர் மாறி நல்லா பிளாக் ஆகிற வரைக்கும் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். இது கூடவே சேர்க்கறதுக்காக வந்துட்டு நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கனால 2 எடுத்துக்கேன். சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு 3 இல்லை 4 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை திரும்ப இந்த கம்பியில் சேர்த்துட்டு நம்ம இதை சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் டு லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா தோல் கலர் மாறி வர்ற வரைக்கும் அப்படியே பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரோட நல்லாயிருக்கும். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ஒன்று ஒன்றா கூட போட்டு நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலர் இந்த அளவுக்கு தோல் மாறி வரட்டும். தனியாக தோல் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எடுத்துருங்க. ஓரளவு நல்லா சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. சூடு ஆறுனதுக்கப்புறமா தோலெல்லாம் பிரிச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மாதிரி ஒரு சாப்பர் எடுத்துக்கலாம். இதில் நம்ம போட்டுக்கலாம். சாப்பர் இல்லாதவங்க நீங்கள் மிக்ஸி ஜார்லேயே போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் தோல் மட்டும் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே வந்து நம்ம சுட்டு எடுத்த பச்சை மிளகாயை மேலே இருக்கிற தோல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. லேசாக அந்த மாதிரி எடுத்திங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். தோலை எடுத்துகிட்டு நம்ம இதை இந்த சாப்பரில் சேர்த்துக்கலாம். கூடவே தக்காளியையும் தோலை எடுத்துகிட்டு முழுசாக சேர்க்காம ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்தாலும் இதே மாதிரியாக தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 பெரிய பல் பூண்டு பச்சையாக அப்படியே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பொடுசாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் நீங்கள் அரைச்சிங்கன்னா பல்ஸில் வச்சு ஒரு 2-3 தடவை லைட் லைட்டாக அரைச்சி எடுத்திங்கனாலே போதும். நீங்கள் ஹை ஸ்பீடில் வச்சு அரைக்காமல் லைட்டாக பல்ஸில் வச்சு அரைச்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையே தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி 1-2 உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே இது கூட தாளித்து சேர்க்கறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, சீரகம், கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதை எடுத்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது வரைக்கும் நம்ம இதில் உப்பே சேர்க்கல. ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் சர்வ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது காரமாக செஞ்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.